மறைந்த முதல்வர் jayalalitha உயிருடன் இருந்த காலகட்டத்தில் அவர் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழகத்தின் அதிகார மையமாக பரபரப்புக்கு குறைவில்லாமல் இருந்து வந்தது jayalalithaவின் poes garden vedha illam. jayalalithaவின் அனுமதி இல்லாமல் சிறு துரும்பும் அந்த இல்லத்திற்குள் நுழைய முடியாது என்கிற நிலையே அவர் இறக்கும் வரை இருந்து வந்தது. jayalalitha இறந்த பின்னர் அதிமுகவில் சசிகலா முன்னிலைப்படுத்தப்பட்ட போதும் poes garden வீடு களை கட்டியது. தினமும் நூற்றுக்கணக்கானோர் poes garden இல்லம் வந்து சசிகலாவை சந்தித்து சென்றனர். பின்னர் சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு போயஸ் கார்டனில் தங்கியிருந்த சசிகலாவும் இளவரசியும் பெங்களூரு சிறைக்கு சென்றனர். அவர்கள் சென்ற பின்னர் போயஸ் கார்டனில் சசிகலாவின் குடும்பத்தினர் வசித்து வந்தனர். ஆனால் இரவு நேரங்களில் சில அமானுஷ்ய விஷயங்கள் நடப்பதால் அங்கு தங்கியிருக்க பயமாக உள்ளதாக கூறி அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக மன்னார்குடி குடும்பத்தினர் வெளியேறினர். சசிகலாவுக்கு அடுத்ததாக கட்சியில் முன்னிலைப்படுத்தப்பட்ட டிடிவி தினகரன் தனது பெசன்ட் நகர் இல்லத்திற்கு சென்று விட்டார். அங்கேயே வளர்ந்த இளவரசியின் மகன் விவேக் டி நகரில் தனி வீட்டிற்கு குடிபோனார். தற்போது போயஸ் கார்டனில் வீட்டு வேலை செய்யும் ஊழியர்கள் சிலரும் காவலாளிகளும் மட்டுமே உள்ளனர். jayalalithaவின் உதவியாளர் பூங்குன்றன் மட்டும் தினமும் poes garden வீட்டிற்கு வந்து சில மராமத்து பணிகளை செய்துவிட்டு செல்கிறார். ஒரு காலத்தில் தமிழகத்தின் பவர் சென்டராக பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாமல் இருந்த jayalalithaவின் poes garden vedha illam இன்று அவரைப் போலவே அமைதியாக எந்த சலனமும் இல்லாமல் வெறிச்சோடி போய் உறங்கிக் கொண்டிருக்கிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.